திருப்பூர் மற்றும் கோவையில் உள்ள பிரபல கார்மெண்ட்ஸ், நிட்டிங், எம்ப்ராய்டிங் நிறுவனத்தில் பணிபுரிய அதிக அளவில் பெண்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நல்ல சலுகையுடன் இந்த நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கான தகவலை முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்க்கலாம். Checking, packing, tailor, overlock tailor, padlock tailor, Singer tailor, embroidering operator, embroidering helper, quality controller, quality supervisor, telecalling, office work, store incharge, data entry, BPO போன்ற பதவிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் வேலை செய்ய முன் அனுபவம் தேவையில்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான பயிற்சியை இலவசமாக இவங்களே கொடுக்க தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர் நபர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,000லேருந்து சம்பளம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுடைய திறமையை பொறுத்து பார்த்தீங்கன்னா சம்பளம் உயர்த்தி தரப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் விருப்பத்திற்கேற்ப வார சம்பளமாகவோ மாத சம்பளமாகவோ நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பான ஹாஸ்டல் வசதியும் இங்கே இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு கம்பல்சரியாக விடுமுறையாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் ESI, PF போன்ற சலுகைகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 700க்கும் மேற்பட்ட பெண்கள் வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மற்றும் கோவையில் தான் நமக்கான வேலையிடங்கள் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சிக்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. Thank you friends.